அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிட்டு பெல் ஐக்கனையும் பிரஸ் பண்ணுங்க.
இப்போ ஒபிசிட்டி பெரிய பிரச்சனை. ஒபிசிட்டின்னா உடல் பருமன். அந்த உடல் பருமனுக்கு காரணம் உணவு, மேலை நாட்டு உணவுகள், பழக்க வழக்கங்கள், தூக்கமின்மை. சாப்பிட்ட உடனே படுத்துட்டோம்னா சர்க்கரை குறைபாடு வந்துடும், இரத்த அழுத்தம் வந்துடும். சாப்பிட்டு 2 மணி நேரம் கழிச்சு தான் படுக்கணும் படுக்கைக்கு. இனச்சேர்க்கையும் 2-2.5 மணி நேரம் கழிச்சு தான். ஆனால் சாப்பிட்ட உடனே செஞ்சோம்னா அது வேறு கோளாறுகள் கொடுக்கும். அந்த உடல் எடையை குறைப்பதற்கு அத்துமீறிய உணவுகள், பழக்க வழக்கங்கள், அயல்நாட்டு உணவுகள், அயல்நாட்டு பானங்கள் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். நம்ம நாட்டிலே கிடைக்கக்கூடிய உணவுகளை சாப்பிடணும், சரிவித உணவை சாப்பிடணும். ஒவ்வொரு உணவும் மாற்றி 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 சாப்பிட்டு கொண்டு வர வேண்டும். ஒரே உணவை தொடர்ச்சியாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. முக்கிய காரணம் பிரிட்ஜிலேருந்து வைத்து எடுக்கப்பட்ட உணவுகள் அனைத்தும் கேடு செய்யக்கூடியவை. அதை இட்லி மாவு வச்சா 8 நாளுக்கு வச்சா கெட்டு போகாது, 4 நாளைக்கு வச்சுக்கிறோம், ஒரு வாரத்துக்கு வச்சுக்கிறோன்னு சொல்கிறாங்க. அது புளிப்பு சுவை ஏறிக்கிட்டே இருக்கும். மாவு இருக்கும், கெட்டு போகாது, புளிப்பு சுவை. அந்த புளிப்பான சுவையை உடலில் அடிக்கடி ஏற்றிக்கொள்ளும் பொழுது, ஒருவேளை காலையில் இட்லி அதே மாவில், மாலையில் அதே மாவில் தோசை, அவங்களுக்கு இரத்த அழுத்த நோய், பிளட் ப்ரெஷர், சர்க்கரை குறைபாடு, உடம்பு பெருக்கிறது, மாதவிடாய் கோளாறு ஏற்பட்டுரும். மாதவிடாய் கோளாறு ஏற்பட்டதுனாவே பெண்களுக்கு நிச்சயமாக அந்த தைராய்டில் உணவு விட்டுரும், உடல் பருமனாயிடும், கைகள் பெருத்து விடும். நம்ம 6 அவயங்கள் பெண்களுக்கு பெருத்து விடும். 6 அங்கத்திலே 6 இடங்கள் பெருத்து விடும். அப்படி பெருத்து விட்டால் உடல் எடை கூடிவிடும். இப்போது அதை சரி செய்வதற்கு கொள்ளு மிகப்பெரிய மருந்து, மிகப்பெரிய உணவு மருந்து. வள்ளல் பெருமான் சொல்லியது போல் கொள்ளை முதல் நாள் மாலை 50 கிராம் நீரிலே ஊற வைத்து மறுநாள் மாலை 6 மணிக்கு அதை அவித்து 40 வயதுக்கு மேற்பட்டவராக இருப்பார்கள் என கருஞ்சீரகத்தை கொண்டு தாளித்து நல்லெண்ணெய் ஊற்றி தாளித்தும், 40 கீழே உள்ள குழந்தை பாக்கியம் பெறாதவர்களாக இருந்தாலும் ஜீரகத்தை கொண்டு தாளித்து, நற்சீரகத்தை கொண்டு தாளித்து, நல்லெண்ணெய் போட்டு தாளித்து சாப்பிடுவதால உடல் எடை குறையும், தேவையற்ற கொழுப்புகள் கரையும். வாரம் இருமுறை நல்லெண்ணெய் தேய்த்து குளிக்க வேண்டும். பெண்களாக இருந்தால் செவ்வாயும் வெள்ளியும், பெண் ஆணாக இருந்தால் புதனும் சனி எண்ணெய் தேய்த்து குளிக்க வேண்டும். எண்ணெயை கால் பாதத்திலே தடவிக்கொள்ள வேண்டும், சூட்டை தணிக்க வேண்டும். உணவு பழக்க வழக்கத்திலே கட்டுப்பாடுகள் வேண்டும். பொரித்த உணவுகளை சாப்பிடக்கூடாது. நமது செக்கெண்ணெய்களை மட்டுமே, நம்ம மரபுப்படி வருகின்ற செக்கெண்ணெய்களை மட்டுமே பயன்படுத்த வேண்டும். நல்லெண்ணெய், கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய், இலுப்ப எண்ணெய், கடுகு, இந்த மாதிரி எண்ணெய்களை பயன்படுத்த வேண்டும். சுத்திகரிக்கப்பட்ட ரீஃபைண்ட் ஆயிலை பயன்படுத்தக்கூடாது. பொரித்த உணவுகளை சாப்பிடக்கூடாது. குறிப்பாக வெண்மையாக வரக்கூடிய பிராய்லர் கோழி இது போன்ற, அதுக்கு இப்போ அருமையான பேர் கூட நம்மளுக்கு கூட ஆங்கிலத்தில் சிக்கன். சிக்கன்னா என்னன்னு தெரில. அந்த சிக்கனை சாப்பிட்றோம். சிக்கன் எங்கே இருந்தாலும் அதை சாப்பிட்டோம்னா அது நடக்காது. அந்த கோழி, அந்த சிக்கனுங்கிற சொல்கிற கோழியை பிடிச்சி கீழே விட்டிங்கன்னா ஓடாது, அங்கேயே நிற்கும், நடக்க தெரியாது. அதை சாப்பிட்டோம்னா இவங்களுக்கு நடக்க முடியாத சூழ்நிலை, உடம்பு பெருத்து போயிடும். அந்த முட்டைகளை ரொம்ப சத்துள்ள முட்டை அப்படின்னு சொல்லிட்டு பிராய்லர் கோழி முட்டையை அனைவரும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. குழந்தைகளுக்கு உணவாக கொடுக்குறாங்க, காலைல ஒன்று சாயங்காலம் ஒன்று. அந்த முட்டை அடை வச்சோம்னா குஞ்சு பொரிக்காது. அந்த முட்டை விட்ட கோழி கடை காக்க தெரியாது. அப்போ நாமளும் அடை காக்குவதை தவிர்த்துருவோம். இப்போ குழந்தையின்மைக்கும் ஒபிசிட்டிக்கும் அந்த முட்டை ஒரு காரணம். அதுக்கு நடக்க தெரியாது, ஓட தெரியாது. இப்போ நாட்டுக்கோழி இருக்குங்களே, அவுத்து விட்டுட்டோம்னா பிடிக்க முடியாது. 10 ஆள் போனாலும் போய் பிடிக்க முடியாது. ஆனால் பிராய்லர் கோழியை 100 கோழியை திறந்து விட்டோம்னா ஒரே ஆள் பிடிச்சி போட்டு அடைச்சிடுவான். அந்த மாதிரி உள்ள உணவுகளையும் இந்த பீஸா, பர்கர், அந்த குளிர்பானங்கள் அதெல்லாம் சாப்பிட தவிர்த்துக்கணும். குளிர்பானத்தில் நீங்கள் ஐஸ் கட்டி போட்டு சாப்பிட்ற பானங்கள் எதுவாக இருந்தாலும் தொண்டையிலேருந்து இந்த நெஞ்சுக்குழி வரைக்கும் ஜில்லுங்கும். இருதயமும் நுரையீரலும் எப்போதும் நிற்காமல் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடியது. அவை சூடாக இருக்கும். அதன் மத்தியிலே உணவு குழாய் போகின்ற பொழுது அந்த உணவு குழாயில் பட்டு இந்த சூடான இடத்தில் பட்டு குளிர்விக்கப்படும். அப்பொழுது இருதயம் நொறுங்கும் தன்மையில் இருக்கும், நுரையீரல் துடிக்கும். தெரியாது நம்மளுக்கு. வெளி உலகத்துக்கு பார்த்தோம்னா ஐஸ் தண்ணி இப்போ தான் ஃப்ரீயாக இருக்குது அப்படின்னு நினைப்போம். ஃப்ரீயாக இல்லை, அவைகள் அங்கே அவதிப்படுகிறது. மண்பானையிலே வைத்த நீர், குடிநீரும், வெட்டி வேர், விளாமிச்சை வேர், ஏலக்காய், சந்தனம், தேவதாறு, எலுமிச்சம்பழம் இவையெல்லாம் போட்டு ஊற வைக்கப்பட்ட தண்ணீரை குடித்தாலும், செப்பு பாத்திரத்தில் இருந்து தண்ணீரை குடித்தாலும் வயிறு ஜில்லுன்னு இருக்கும், இந்த இடம் ஜில்லுன்னு இருக்காது. நமக்கு எந்த விதமான பாதிப்புகளும் ஏற்படாது. மிகப்பெரிய அது ஒபிசிட்டிக்கு காரணம் நீங்கள் உணவு பழக்க வழக்கம்தான். காலையில் எழுந்தவுடனே பல் விளக்குவோம், அதுக்கப்புறம் காஃபி குடிப்போம், டீ குடிப்போம். இல்லை, பல் விளக்கிறதுல ஏஞ்சி வேகத்துக்கு டீ காஃபி குடிக்கிறோம், டீ குடிக்கிறோம். அது என்ன பால்னு கேட்டோம்னா பாக்கெட் பால். மாடு கறந்துதான்னா பசு மாடு மட்டும் போட்டிருக்கு, மாடு கறக்கிறதுக்கு மாடு இல்லை. இந்த மாதிரி சூழ்நிலை வந்த அயல் நாட்டு உணவுகள், பதப்படுத்தப்பட்ட உணவுகள், மாற்று உணவுகள் சாப்பிடக்கூடாது. ஒருவேளை சாப்பிட்ட உணவோட மூலக்கூறை அதே நாளில் மாற்று உணவாக மறுவேளை சாப்பிடக்கூடாது. சாப்பிட்டோம்னா ஒபிசிட்டி ஏற்படும். அன்னன்னைக்கு உள்ள குழம்பு வச்சுக்கலாம். குழம்பு வச்சு 6 மாதத்துக்கு வச்சுக்கிட்டோம், 3 மாதத்துக்கு வச்சுக்கிட்டோம், ஒரு வாரத்துக்கு வச்சுக்கிட்டோம்னு சொல்லி அந்த குளிர் சாதன பெட்டியில் வச்சு பயன்படுத்துறதை நிப்பாட்டிக்கணும். அல்ல அதை வச்சு தான் பயன்படுத்தோம்னா குளிர் சாதன பெட்டி எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் நம்மளும் இருப்போம். நன்றி.